மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் அமைந்துள்ள அரசு கலைக்கல்லூரியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கே 20க்கும் மேற்பட்ட விரிவுரையாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ள சம்பளம் வழங்கப்படாமல் குறைந்தபட்ச தொகுப்பூதியம் மட்டுமே வழங்கப்படுகிறது. பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ள 50,000 ரூபாய் மாதம் ஊதியம் வழங்க வலியுறுத்தியும் இது தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என கூறியும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் இன்று வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றும் வரை தொடர் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் காலவரையற்ற நடைபெறும் என கல்லூரி பேராசிரியர்கள் தெரிவித்தனர்.
ஜிஎல் போராட்டம் பரவட்டும். ஜிஎல்ஐ வஞ்சிக்காதே. உழைக்கின்றோம் உழைக்கின்றோம். ஜிஎல்கள் அடிமை. வாக்குறுதி என்னாச்சு? பரவட்டும் பரவட்டும். ஜிஎல் போராட்டம் பரவட்டும். கொடுத்துடு கொடுத்துடு. மாதம் 52,000 ரூபாய் ஊதியம் கொடுத்துடு.
வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. 12 மாதம் ஊதியம் வழங்கிடு. எங்கே போவோம், எங்கே போவோம்? மே மாதத்தில் எங்கே போவோம்? எங்கே போவோம், எங்கே போவோம்?
வெல்லட்டும் வெல்லட்டும். ஜிஎல்களின் போராட்டம் வெல்லட்டும். கொடுத்துடு கொடுத்துடு. ஜிஎல்களின் போராட்டம் வெடியட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். ஜிஎல்களின் போராட்டம் வெல்லட்டும். கோரிக்கையை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. உயர்கல்வித்துறை எங்களை வஞ்சிக்காதே. மாதம் 50,000 ரூபாய் ஊதியம் கொடுத்துடு. வெல்லட்டும் வெல்லட்டும். ஜிஎல்களின் போராட்டம் வெல்லட்டும்.
குத்தாலம் அரசு கல்லூரியிலே இன்று பல்கலைக்கழக மானியக் குழு பரிந்துரைத்த அடிப்படை ஊதியமான ரூபாய் 50,000 இந்த அரசு வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் தமிழகம் முழுவதும் பல கல்லூரிகள் இன்று போராடி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே குத்தாலம் அரசு கல்லூரியும் இதிலே பங்கெடுத்திருக்கின்றது. இதை அரசு செவிசாய்க்க வேண்டும், எங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டு இந்த போராட்டத்திலே இன்று வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்திலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த அரசு இதனை செவிசாய்த்து இதை மேலும் நீட்டிப்பு பெற செய்யாமல் உடனடியாக இந்த 50,000 வழங்கி, அதுவும் 12 மாதமும் அதை வழங்கி எங்களது செவியிலே தேன் வந்து பாயும்படி இந்த அரசு அதை செய்ய வேண்டும். கௌரவ விரிவுரையாளர் வாழ்வாதாரத்திலே விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொண்டு எங்களுடைய கோரிக்கை பலவாறு முன்வைக்கப்பட்ட போதும் நீதிமன்றத்திலே அந்த தீர்ப்பு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு யூஜிசி பரிந்துரைக்கப்பட்ட, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், பல்கலைக்கழக மானிய குழு என்று சொல்லக்கூடிய அந்த குழு பரிந்துரைத்த அந்த ஊதியத்தை அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற தீர்ப்பு வந்த தருணத்திலேயும் கூட அதை செவிசாய்க்காமல் இந்த அரசு தள்ளி போடுவது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. நாங்கள் இன்று வகுப்பை புறக்கணித்து இந்த போராட்டத்திலே ஈடுபடக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து நீதி வரும் வரை இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.